இனிமே வந்துட்டு Bigg boss கொஞ்சம் நல்லா போகும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுதுன்னு தான் சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு இந்த சண்டே எபிசோட பத்தி நான் ஃபுல் டீட்டெயிலாக போட்டிருந்தேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதுல வந்துட்டு நான் இப்போ ஒரு லாஸ்ட் க்ளூ மட்டும் சொல்றேன், மெயினான க்ளூவே அதுதான். என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்துட்டு ஸ்வாப் பண்றாங்க. எப்படின்னா மொத்த டீமே ஸ்வாப் பண்றாங்க. இங்கிட்ட ஃபுல் டீம், இங்கிட்ட கேர்ள்ஸ்ல இருந்து பாய்ஸ் டீம் வந்துட்டு ஃபுல்லா எல்லாருமே ஸ்வாப் பண்ணணும். அது இந்த ஒரு வாரம் தானா, இல்ல வந்துட்டு அது வந்துட்டு நீடிக்குமா, இல்ல அப்படியே தானா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்ன பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஃபைட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. பாய்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த ரூமுக்காண்டி ஃபைட் பண்ணியிருக்காங்க. மேபி அந்த ரூமுக்காண்டி ஃபைட் பண்ணனால வந்துட்டு இந்த ஒரு வாரம் தான் ஃபுல் ஸ்வாப்டு அப்படிங்கிறது வருமா, இல்ல வந்துட்டு மொத்தமா Bigg boss டோட்டல் எப்ப சொல்றாங்களோ அது முடியும் வந்துட்டு ஸ்வாப்ல இருக்குமா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா இனிமேல வந்துட்டு டாஸ்க் வந்துட்டு பயங்கரமா இருக்கும். டாஸ்க் வந்துட்டு எப்படி இருக்கும்னா வேற மாதிரி இருக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம சீசன் 6ஆ இருக்கட்டும், சீசன் 7ஆ இருக்கட்டும், அதுல உள்ள கிரியேட்டிவ் டீம் வந்துட்டு இப்போ உள்ள வந்திருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னாடி வந்துட்டு யார் இருந்தாங்கன்னா ரூபினா அவங்க டீம் வந்துட்டு இருந்திருந்தாங்க, ஓகேங்களா. அவங்க வந்துட்டு மேபி டாஸ்க் கொடுக்கல. அந்த ரூபினா டீமுங்கிறது எப்படின்னு பொறுத்த வரைக்கும் டாஸ்க் கொடுக்குறதா இருக்கும், கிரியேட்டிவ் டீம்லையா இருக்கட்டும், அந்த ஒரு எப்படின்னா எல்லாமே Bigg boss மொத்த கண்ட்ரோலும் அந்த ஒரு டீமால தான் வந்துட்டு மேனேஜ் பண்ற மாதிரி இருக்கும். பட் அந்த டீம் வந்துட்டு இப்போ வந்துட்டு தூக்கிட்டாங்க. அது எதுக்கு தூக்குறாங்க, என்ன டாஸ்க் எதுவும் கொடுக்காதனால தூக்குனாங்களா, இல்ல அது வந்துட்டு என்ன ரீசன் என்ன தெரியல. தெரிஞ்சதுக்கப்புறம் நான் சின்னதா அப்டேட் பண்றேன். பட் எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு எந்த ஒரு டாஸ்க்குமே கொடுக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு எபிசோட பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப ரொம்ப டவுனா போகுது. டிஆர்பிலாம் வந்துட்டு எகிரும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vijaysethupathi சார் வந்தோடனே எகிரிச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மேபி வந்துட்டு அவர் வந்தப்ப ஃபர்ஸ்ட் வந்தப்ப வந்துட்டு எகிரிச்சு, அதுக்கப்புறம் போகும்போது ஆமா ஜாமி போட ஆரம்பிச்சு அவரும் நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு எல்லா கண்டஸ்டன்ட்டையும் கை காமிச்சார வச்சு அவர் வந்துட்டு கை நீட்டி எதுவுமே பேசல அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அது வந்துட்டு முதல் பாயிண்ட், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த ஒரு டாஸ்க்குமே கொடுக்கல. ஒவ்வொரு நாளா டாஸ்கே இல்லாம உட்காந்துருந்தாங்க. எப்படி லாஸ்ட்ல போயிட்டு ஒரு 2 மணி போல வந்துட்டு நைட் 2 மணி போல வந்துட்டு டாஸ்க் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நியாயமா என்னன்னு எனக்கு சுத்தமா புரியல. அண்ட் அப்போதைக்கு உட்காந்து லைவ் பார்த்துட்டு உட்காந்துருக்கதா இருக்குது. எப்படா அந்த டாஸ்க் ப்ரோமோல விட்டுறாங்க, இந்த டாஸ்க்கை வச்சு நம்ம எப்படா அந்த டாஸ்க் வரும் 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 வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த லைவ் வந்தோடனே லைவ் வரவங்களுமே வந்துட்டு எபிசோட் வந்துருது. அந்த எபிசோட்ல வந்துட்டு அந்த லைவ் பத்தின ஒரு சின்ன அந்த ஒரு கிளிப்லாம் போயிருது, ஓகேங்களா. டாஸ்க் கிளிப்லாம் இதுல வந்துட்டு போயிருது. நம்ம ஒன்னும் ரிவ்யூ பண்ண முடியல. அதுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா இனிமே வந்துட்டு பயங்கரமான ரிவ்யூலாம் வரும், ஆக்ரோஷமான ஒரு ரிவ்யூலாம் வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்வாப் பண்ணியிருக்காங்களே, அதனால வந்துட்டு பயங்கரமா வரும். அண்ட் அந்த மாதிரி வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் மேபி எனக்கு வந்து ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. அந்த ஒரு 20 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா அண்ட் லைக் பண்ணாங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு 10 பேருக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு 30 பேரா பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப அரிய வாய்ப்புகள் இருக்கும். அண்ட் அதை மறக்காம பண்ணிருங்க. அண்ட் நானும் எத்தனை பேர் பண்றாங்க அப்படிங்கிற இந்த வீடியோ மூலியமா எத்தனை பேர் பண்றாங்க அப்படிங்கிறது நான் வந்துட்டு தெரிஞ்சுக்கிறேன். பார்க்கலாம் என்னதான் நடக்கும் அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தானே பார்க்கணும். ஏன்னா நான் ஒரு நாள் பாக்குறேன், அடுத்த நாள் வந்து இந்த வீடியோ வந்துட்டு எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, எத்தனை பேர் லைக் பண்ணிருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க பாக்குறேன். அண்ட் இப்போ வந்துட்டு இந்த டீம் வந்துட்டு யாருக்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா சீசன் 7, சீசன் 8 அவங்க வந்துட்டு டைரக்டர் கிரியேட்டிவ் டீமா இருந்தாங்க. ஓகேங்களா? ஃபுல் டாஸ்க் எல்லாமே பயங்கரமா கொடுத்தாங்க. சீசன் 7லாம் ஃபுல்லா டாஸ்க் தான் ஓடுச்சு. என்ன ஒரு நாளைக்கு 4 டாஸ்காச்சும் நடந்துரும். அண்ட் அந்த மாதிரி தான் டாஸ்க் கொடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பட் இப்போ வந்துட்டு சீசன் 8 பொறுத்த வரைக்கும் டாஸ்கே இல்லை. பட் இனிமே வந்துட்டு டாஸ்க்லாம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிக் பாஸ் அந்த ஒரு டீம் வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. அன்பு கரசி டீம் அவங்க வந்துட்டு உள்ள வந்திருக்காங்க. சீசன் 6 எல்லாம் பயங்கரமா இருந்துச்சுன்னு தான் சொன்னோம். ஆனா சீசன் 6 வந்துட்டு வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா அதுல அடி வாங்கினது வந்துட்டு கமல் சார் தான். அண்ட் அடி வாங்கினாரு, அடி 6லயும் வாங்கினாரு, 7லயும் வாங்கினாரு கமல் சார். அண்ட் அதை மறக்கவா முடியும், மறக்கவா முடியும். ரெட்டு இல்ல துணியை சொன்னேன் ரெட் கலர்ல இருக்குன்னு. அண்ட் அதெல்லாம் மறக்கவே முடியலன்னு தான் சொல்லணும். மேபி வந்துட்டு இந்த ஒரு சீசன் 8 வந்துட்டு இவங்கள்ட்ட போயிருக்குது, பயங்கரமா போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா டாஸ்க்லாம் வந்துட்டு அதிகமா வரும், அந்த ஒரு கண்டென்ட்லாம் அதிகமா கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஃபைட்டு தானே இதுல வந்துட்டு ஆரம்பிக்கணும், ஃபைட்டு தானே இதுல வந்து கொண்டு போகணும், ஃபைட்டை வச்சு தானே நம்ம பிக் பாஸ் ஓடுது. அதனால டாஸ்க்கை வச்சு ஒரு ஃபைட்டை கொண்டு வருவாங்க சீசன் 8ல. அந்த டாஸ்க்கை வச்சு இப்ப வந்துட்டு ஃபைட் கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரிஞ்சு. ஏன்னா இந்த டீம் உள்ள இறக்கிட்டாங்களே, மேபி பழைய டீம் இருக்கும்போது டாஸ்க்குனால எந்த ஒரு சண்டையுமே வரல. டாஸ்க்னால நீ இப்படி பண்ணிட்ட, இப்படி சொல்லிட்ட, அப்படி பண்ணிட்ட அப்படிங்கிறது வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே பண்ணல. ஓகேங்களா? இப்ப டேரக்டரையும் மாத்திருக்காங்க, கிரியேட்டிவ் டீமுமே மாத்திருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த தாட்டி வந்துட்டு பயங்கரமா இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. இனிமே அடுத்த வாரம்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் ரோஸ்டிங்லாம் பயங்கரமா இருக்கும். இந்த தலைவருக்கு வந்துட்டு எதை வந்துட்டு ரோஸ்ட் பண்றதுன்னு தெரியாத மாதிரி முடிச்சுட்டு இருப்பாருன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்துட்டு ஒரு 4-5 வாரமாவே பாத்தீங்கன்னா அங்க ரோஸ்டே இல்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொல்லுங்க, எந்திரிச்சு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, சத்யா நீங்க சொல்லுங்க, அருண் நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்து நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு எபிசோட முடிச்சுட்டு போறாரு. இதுதான் வந்துட்டு வழக்கம் போல நடக்குது. இந்த மாதிரி வந்துட்டு மாறணும்னா இந்த டீம் உள்ள வந்திருக்குது, இவங்க வந்துட்டு எப்படி பண்றாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய்.